நிலாவோட அப்பா விரித்த வலையில சிக்கின சோழன் களமிறங்குற உடன்பிறப்புகள் இந்த மாதிரி இன்னைக்கான Ayyanar Thunai சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் நிலா தன்னுடைய அப்பா, அம்மா, அண்ணன் சொல்லி எல்லாரையுமே கண்மூடித்தனமாக நம்பி வீட்டுக்கு சோழனை கூட்டிட்டு வந்தாங்க. ஆனால் சோழனை எப்படியாச்சும் நிலா கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி திட்டமிடுற மனோகரோட பிளானை புரிஞ்சுக்காத நிலா அப்பா கிட்ட பாசமாகவும் உரிமையாகவும் நடந்துக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு டீ போட்டு கொடுத்து சேரனா நான் கற்றுக் கொடுத்ததுன்னு சொல்லி அந்த குடும்பத்தை பற்றி பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால் கடுப்பில் இருக்கிற மனோகர் சந்தர்ப்பத்தை சரியாக யூஸ் பண்ணுற விதமாக அண்ணனோட காலில் அடிபட்டிருக்குது, அதே நேரத்தில் ஒரு முக்கியமான வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சோழன் கிட்ட பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. சோழன் ஆரம்பத்தில் யோசிச்சாலும் நிலா சொல்றது கேட்டதும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லி பணத்தையும் நகையும் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்ததாக வேலை பார்க்குற இடத்துல சேரன், அனீஸ் ரெண்டு பேருமே சாப்பிட ஆரம்பிக்கும் போது அனீஸோட தங்கச்சி சாந்தோனி சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து சேரனுக்கும் அண்ணனுக்கும் கொடுக்குறாங்க. அப்போது எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து வானதி பாண்டியனுக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில காரில் பணத்தை எடுத்துட்டு வரும்போது சோழனுக்கு மாமனார் மேலே கொஞ்சம் சந்தேகம் இருக்குது. நிலாவுக்காக இந்த வேலையை நல்லபடியாக முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் போய்கிட்டு இருக்கிறாரு. இந்த சமயத்தில் மனோகர் போட்ட பிளான் படி சோழன் காரை விட்டு இறங்குனதும் அதில் இருக்கிற பணத்தை ஆட்கள் எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. இதோட விடாம சோழனையும் கட்டி போட்டு காரில் கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. இதனால சோழன் நிலா கிட்ட சொல்லவும் முடியாம பேசவும் முடியாம ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது. இன்னும் பணம் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரலை அப்படிங்கிற மாதிரி நிலாவோட அண்ணன் சொன்னதும் மனோகர் நிலா கிட்ட சோழனுக்கு கால் பண்ணி பார்க்க சொல்றாங்க. உடனே நிலா சோழனுக்கு கால் பண்றாங்க. ஆனா சுவிட்ச் ஆஃப் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சோழன் மேல பழி போடுற விதமா நிலாவோட அண்ணன் பேசுறாரு. ஆனால் நிச்சயம் சோழன் இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சேரன், பாண்டியன், பல்லவன், மாசா என்ட்ரி கொடுத்து சோழனை காப்பாற்றி தன்னுடைய மாமனார் வீட்டுக்கே மறுபடியும் கூட்டிக்கிட்டு வரதான் போகிறாங்க. ஸோ எனிவே நீ என்ன நடக்க போகுது அப்கமிங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.